அக்ஷய திருதியை நாளான இன்று தங்கம் விலை கிராமிற்கு 8,980 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்கிட கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இன்றைய தங்கம் விலை நிலவரம் என்ன?
வணக்கம். இன்று அக்ஷய திருதியை. இந்த நாளில் எதை தொட்டாலும் அது வளரும் என்பது ஐதீகம். குறிப்பாக இந்த நாளில் தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்குவதற்கு மக்களிடையே, பெண்களிடையே ஒரு மிகுந்த ஆர்வம் இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை குறையுமா அல்லது அதிகரிக்குமா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால்
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நேற்றைய விலையை இன்றும் தொடர்கிறது. ஒரு கிராம் 8,980 ரூபாயாக இருக்கிறது. நேற்றைய விலையில் இன்று எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தொடர்கிறது. ஒரு சவரன் 71,840 ரூபாயாக இருக்கிறது. கடந்த ஆண்டு அக்ஷய திருதியை நாளில் ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 6,660 ரூபாயாக இருந்தது. கடந்த ஒரே ஒரு ஆண்டில் மட்டும் ஒரு கிராமிற்கு 2,320 ரூபாய் என்ற அளவிற்கும் ஒரு சவரனுக்கு 18,560 ரூபாயும் ஒரே ஆண்டில் உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை 6 மணிக்கு தமிழகம் முழுவதும் 35,000 நகைக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே முன்பதிவு அதிக அளவில் நடந்திருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். இன்று மாலை வரை தங்க நகைகள் மற்றும் வெள்ளி விற்பனை ஒன்று அதிகமாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். வழக்கத்தை விட 20 விழுக்காடு அளவிற்கு இன்று விற்பனை அதிகமாக இருக்கு என்ற ஒரு தகவலையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது நகை கடைகளை நோக்கி பொதுமக்கள் செல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.